பீகாரில் இருக்கும் தாய்மார்களுக்கு தாய்ப்பாலில் யுரேனியம் கலந்துருக்கதா சொல்கிறாங்க. அது என்னன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். பீகாரில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடு அதிகமாக கம்மியாக இருக்குது, ரொம்ப நோய்வாய்ப்பட்டு பிறக்கு, மனநலம் பாதிப்பு உள்ளாகுது, தசை சிதைவு, அப்புறம் கை கால் ஊனம், நிறைய உடல் உபாதைகளோடு குழந்தைகள் பிறக்கு அப்படின்ற காரணங்கள் ஆய்வு உட்பட்டப்படுது. அந்த ஆய்வு என்ன காரணம்னு சொல்லி ஆய்வு மேற்கொள்கிறாங்க, கண்டறிய முடியலை. அப்போது அங்கே இருக்கக்கூடிய தாய்மார்கள்ட்ட இருந்து 17 வயசுலேருந்து 35 வயது உட்பட்ட தாய்மார்களிடம் தாய்ப்பாலை கலெக்ட் பண்ணி அதை ஆய்வுக்கு உட்படுத்துகிறாங்க. அந்த ஆய்வுக்கு உட்படும் போது தான் தெரியுது அதில் யுரேனியம் கலந்துருக்கு, 70% யுரேனியம் கலந்துருக்கு, 30% தான் தாய்ப்பால், எவ்வளோ நச்சுத்தன்மையோடு அந்த தாய்ப்பால் இருக்குது.